அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், இறப்பதற்காக ஒரு ஹோட்டல், இறப்பவர்களுக்காக ஒரு ஹோட்டல் அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் அதிர்ச்சி ஆயிராதீங்க. இது வந்து வயோதிக இல்லமாக இருக்கும் அப்படி இப்படின்னெல்லாம் தப்பாக நினைக்க வேணாம். உண்மையிலேயே இது இறப்பவர்களுக்கான ஒரு விடுதி பற்றி தான் நம்ம இன்னைக்கு அறிய போகிறோம். கிட்டத்தட்ட 3 வருடத்திற்கு முன்னாடி உள்ள கணக்குப்படி ஒரு 14,000த்திற்கு மேல் நபர்கள் வந்து இங்கே மோட்சம் அடைந்திருக்கிறார்கள் அல்லது முக்தி அடைந்திருக்கிறார்கள் அல்லது இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதானது இதை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா, இந்தியாவில் ஹிந்து மதம்ங்கிறது வந்து மிக பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு மதமாக சொல்கிறாங்க. அவங்களுடைய மிக புண்ணியமான தலங்கள் பல உண்டுனாலும் kaasi வந்து அவங்களுடைய மிக முக்கியமான நகரமாக சொல்லப்படுறது. மட்டும் இல்லை, அந்த நகரத்தில் வந்து ஒரு தடையாவது வாழ்க்கையில் வந்தால் வாழ்க்கையில் வந்து முக்தி கிடைக்கும், மோட்ச பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது அதனால் நிறைய பேர் வந்து ஒரு தடையாவது காசிக்கு வரணும்னு நினைப்பாங்க. அதில் பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, காசியில் தன்னுடைய கடைசி காலம் காசியில் முடிஞ்சிச்சுன்னா நமக்கு மோட்சத்துக்கு நேரடியாக போயிடலாம், இறைவன் வந்து அதற்கான ஆசீர்வாதங்களும் வழிகளும் தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை ஹிந்துக்கள்கிட்ட இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து தங்களுடைய கடமைகளையும் மற்றபடி உள்ள பொறுப்புகளையும் மற்ற எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு தன்னுடைய ஆசைகளை எல்லாம் விடுத்துக்கிட்டு நேர காசிக்கு முன்னுக்கெல்லாம் பிச்சாடனம் செய்து செய்து போவாங்க. எவ்வளவு பெரிய பணக்காரனும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் தன்னுடைய கடமைகளையும் காரியங்களை எல்லாம் முடிச்சுட்டு காசியில் வந்து பிச்சாடனம் எடுத்து காசிக்கு போவாங்க. பிறகு அவங்கள வந்து வீட்டில் சொல்லிட்டு தான் போவாங்க, இனி என்ன தேட வேணாம், காசிக்கு போகிறான்னு சொன்னாலே இனி தேட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் முன்னாடி உள்ள ஒரு கான்செப்ட். அது வந்து என்னுடைய சின்ன வயசில் கூட நானும் ஒன்று ரெண்டு பேரை பார்த்துருக்கேன். நான் இனி வயசான காலத்தில் காசிக்கு போயிடுவேன், காசிக்கு போயிடுவேன். ஆனால் இப்போ சொல்கிறவங்க எல்லாரும் போகிறது கிடையாது. ஆனால் அபூர்வம் சிலர் வந்து அதை வந்து ஒரு வைராக்கியமாக வச்சு போகிறவங்க உண்டு. போய் அங்கே வந்து பிச்சாடனம் எடுத்து எடுத்து அங்கே போகும்போதே கிட்டத்தட்ட மாதக்கணக்காக ஆகும். அங்கே போகும்போது அவங்க சோர்வுற்று மற்ற இடங்கள்லாம் ஏதாவது சாப்பிட்டு எடுத்து அந்த தெருவோரங்கள்லேயோ கோயிலுடைய முன்னாடியோ இல்லைன்னா வீதியிலேயோ எங்கேயாவது படுத்திருப்பாங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் இறந்து போவாங்க. அதை தூக்கி கங்கா நதியில் போடுவாங்க. சொந்த பந்தங்க கூடவே இருக்கிறவங்க அப்படியே அங்கே ஒரு சின்ன கட்டணம் கட்டி அதை வந்து எரிக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகளை செய்வாங்க. அது வந்து சந்தன மரத்துலேயோ பல வகையான மரங்கள் கூட அதுக்கு வச்சிருக்கிறாங்க. அதை கொண்டு வந்து எரித்து அதுக்கு வந்து காரியங்களை எல்லாம் முடிச்சுக்கிட்டு அங்கே இருந்து கிளம்புவாங்க. அதானது இங்கு வெறும் வயதானவர்கள் தான் மட்டும்தான் வர்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. அதானது நடுத்தர வயது உடையவர்களும் மிக நோயால் பாதிக்கப்பட்டவங்க, மருத்துவர்களால் கைவிடப்பட்டவங்க, இனி வந்து ரொம்ப நாள் தாங்காதுன்னு எல்லாம் நினைக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்களும் தங்களுடைய கடைசி ஆசையை வந்து இப்படி வெளிப்படுத்தும் போது உறவுகளோ மற்றவங்களோ கொண்டு இவங்களை வந்து இதே மாதிரி உள்ள நான் kaasi நகரத்தில் கொண்டு வந்து அப்படி அவங்களுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுறதும் உண்டு. இது வந்து அங்கு வழியாக காசியில் இருந்து இறக்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியமாகவும் அதாவது மோட்சம் அடைகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பாக்கியமாகவும் நிறைய கருதுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது தவிர அல்லாமலேயே ஒரு புண்ணிய ஸ்தலம். அதனால் காசியில் போய் kaasi விஸ்வநாதரை தரிசிக்கிறதும் கங்கா நதியில் குளிக்கிறதும் மிகப்பெரிய பாக்கியமாக அதை வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி நிறைய பேர் போகிறவங்க இருக்கிறாங்க. அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு இருக்கிறாங்க. மட்டும் இல்லை, இது வந்து இன்னைக்கு நேத்தைக்கோ உள்ள நம்பிக்கையோ அதெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே இந்த நம்பிக்கை இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துல இருந்தே காசியை பற்றி நிறைய பெருமைகள் பேசுகிறாங்க. மற்ற இடங்களை விட காசியை புவியியல் அமைப்புப்படியும் காசியை பற்றி பல விசித்திரமான சிறப்புகளை பற்றியும் சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போக வேணாம். நம்மளுடைய இதுப்படி நம்மளுடைய விடுதியை சம்மந்தப்பட்டு தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இதில் வந்து இந்த விடுதியை கட்டினவர் யார் அப்படின்னு கேட்டால், டால்மியா என்கிற மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் குரூப்பில் உள்ள தலைவர் தான் இதை வந்து இந்த விடுதியை வந்து கட்டியிருக்காரு. இந்த விடுதியை அவர் ஏன் கட்டினார் அப்படின்னா, இதே மாதிரி காசியில் போய் தன்னுடைய கடைசி காலத்தை கழித்து அங்கேருந்து முக்தி அடையலாம் அப்படின்னெல்லாம் நினச்சி பிச்சாடனெல்லாம் எடுத்து வர்றவங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க, வருவாங்க. அல்லாமல் ரொம்ப நோயாளியாக மருத்துவராக எல்லாம் கைவிட்டவங்க, கொஞ்சம் வசதி வாய்ப்போட எல்லாம் வாழ்ந்தாங்க, இப்போ வந்து ரொம்ப முடியலை, இனி வந்து இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. டாக்டர்லாம் வந்து இனி ஓகே, இனி வந்து அவருக்கு கடைசி டைமில் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க நல்லா கைவிட்ட நபர்களெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வீதியிலேயோ பாதையோரத்திலேயோ அவங்களால படுக்க முடியாது. உடல் உபாதைகளால் அவங்க பல சிரமத்துக்கு உள்ளாயிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களால ஓரமாக எல்லாமே இல்லைன்னா கோயில்களிலேயோ எல்லாம் போய் படுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறதுல பெரிய விஷயம்லாம் கிடையாது, இது இன்னும் ரொம்ப நாள் போகாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா. அவங்களுக்கு இனி காசியில் வந்து காசி விஸ்வநாதனுடைய சன்னதியில் வந்து நம்மளுடைய விஸ்வநாதருடைய சன்னதி இருக்கிற அந்த இடத்துல வந்து நம்மளுடைய உயிர் பிரியணும், இல்லைன்னா மோட்ச பிராப்தி அடையணும், முக்தி அடையணும் நினைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தெருவிலையோ கோயிலுடைய வாசல்ல எல்லாம் போய் படுக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு கொஞ்சம் படுக்கிறதுக்கு ஒரு விடுதி வேணும். ஆனால் அங்கே உள்ள காசியில் உள்ள நிறைய விடுதிகள் காசியில் உண்டு. இதே மாதிரி சுற்றுலா, ஆத்மீக சுற்றுலா போகிறவங்களுக்காக நிறைய விடுதிகள் காசியில் இருந்தாலும் விடுதிகள் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, இந்த கடைசி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க வந்து திடீர்னு அந்த ஹோட்டலில் இருந்து இறந்து போனால் அவங்களுக்கு பிறகு அது பெரிய அதோட ஃபார்மாலிட்டிஸ் அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி. இனி ரெண்டாவது ஒரு விஷயம் என்னடான்னா, அந்த ஹோட்டலில் அடிக்கடி இப்படி முதியோர்கள் வந்து இறந்துட்டு போகிறாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னால் நிறைய பேர் அவங்களுடைய அந்த ஹோட்டலுடைய பேர் கெட்டு போகும். இன்னொன்று என்னடான்னா, இந்த பேர் கூட அவங்களுடைய பிஸ்னஸ் பயங்கரமாக பாதிக்கும். இதில் காரணம் என்னடான்னா, காசியில் போகிறவங்க எல்லாருமே முக்தி அடைகிறதுக்கும் மோட்ச பிராப்தி அடைகிறதுக்கு எல்லாம் போகிறது கிடையாது. எல்லாரும் வந்து ஆத்மீக சுற்றுலா போகிறவங்க உண்டு. மட்டுமில்லை, காசி மிகப்பெரிய பழமையான புராதன நகரம் என்கிறதுனால அந்த நகரத்தை சுற்றி பார்க்கறதுக்கும் அந்த நகரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு சுற்றுலாத்தலமாக நினச்சி போகிறவங்க உண்டு. அல்லாமல் ஆத்மீகமாக கடவுளையும் குடும்பத்தோட போய் கடவுளை எல்லாத்தையும் அதானது காசி விஸ்வநாதரை கும்பிடுறது, கங்கையில் குளிக்கிறது, அந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்க்குறேன்னு போகிறவங்க. அப்போ இவங்க எல்லாம் வந்து மரணம்னு சொல்லும்போது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஹோட்டல்களை அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் ஹோட்டல்காரனுக்கு பிஸ்னஸ் பாதிக்கப்படும். அதனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால் இப்படி மரணத்தை எல்லாம் இப்போ எதிர்பார்த்து போகிறவங்க எல்லாம் கோயில் வாசலில் கிடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எல்லாம் வரும்போது தான் இந்த டால்மியாங்கிற குரூப்போடைய தொழிலதிபர் வந்து இந்த ஹோட்டலை கட்டலான்னு நினைக்கிறார். அவர் வந்து எந்த லாப நோக்கத்திற்காகவும் இந்த ஹோட்டலை கட்டலை. அவர் வந்து வெறும் 10 அறைகள் கொண்ட ஒரு ஹோட்டலை 1958 கட்டுறாரு. கட்டும்போது அவருடைய ஒரே ஒரு இது என்னடானா, இதே மாதிரி வழியிலேயோ வீதியிலேயோ கோயில எல்லாம் தங்கி இருந்து தன்னுடைய கடைசி காலத்தை கழிக்க முடியாமல் தங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தால் நான் எங்கேயாவது தங்கிடுவேன் அப்படின்னு நினச்சி வர்றவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக தான் அவர் வந்து இதை கட்டியிருக்கிறார். இதுக்குள்ள என்னடான்னா அடிப்படை வசதிகளான குளிக்கிறதுக்கோ நம்ம இயற்கை உபாதைகளுக்கான வசதிகள் உண்டு. மற்றபடி சமைச்சு சாப்பாடு அப்படியெல்லாம் அங்கே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னடான்னா அந்த விடுதியில் தங்கி இருக்கிறவங்களை பார்க்கறதுக்கு சொந்த பந்தங்கள் வந்து வந்து போகலாம், அதுக்கு எந்த கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. ஆனால் கூட ஒன்றும் யாரும் தங்குறதுக்கெல்லாம் கிடையாது, வந்து கிடையாது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இந்த விடுதியில் உண்டு. அந்த நிபந்தனை என்னடான்னா 15 நாளுக்குள்ள அவர் வந்து முக்தி அடையணும் அல்லது மோட்ச பிராப்தி அடையணும். இந்த 15 நாளுக்குள்ள அவர் மோட்ச பிராப்தி அடையலை, முக்தி அடையலை, மரணத்தை தழுவலை அப்படின்னா அவர் வந்து அந்த விடுதியை வந்து காலி பண்ணி ஆகணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு எப்போவாவது மரணம் நெருங்கிருச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ வரும்போது அவங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க, அவ்வளோதான். அல்லாமல் இந்த 15 நாளுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதனால் 15 நாளுக்குள்ளே அவர் முக்தியோ மோட்சமோ அடைஞ்சிருக்கணுங்கிறது தான் இந்த விடுதியில் உள்ள ஒரே ஒரு கண்டிஷன். காரணம் என்னடான்னா மறுபடி வர்றவங்களுக்கு வந்தவங்க வந்து மாசக்கணக்காக அங்கே தங்கி இருந்தால் இருக்கிறதே 10 அறை, மற்றவங்கெல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் வசதிகள் வேணாமா, இல்லைன்னா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க வேணாமா? அதனால தான் இப்படி பண்ணுறாங்க. இங்கே கட்டணமும் மிக மிக குறைவு. அதாவது அங்கே உள்ள வாட்டர் எலக்ட்ரிசிட்டி அதுக்காக கட்டுறதுக்கான உள்ள ஒரு நார்மலான எல்லாரையும் கட்ட முடிகிற ஒரு சாதாரண கட்டணம் தான் வாங்குறாங்க. ஏன்னா இது வந்து எந்த லாப நோக்கோடையும் இந்த டால்மியா குரூப் இந்த ஹோட்டலை கட்டலை. அதனால் இந்த ஹோட்டல் வந்து பேரே முக்தி பவன் அப்படிங்கிறது தான் இதோட மிகப்பெரிய விசேஷம். இனி இந்த ஏன் இங்கே காசிக்கு இப்படி வந்து இப்படி இறக்குறதுக்காகவே வருவாங்களா, இறக்குறதுக்காகவே வந்து தங்கி இறப்பாங்களா அப்படின்னு எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ஹிந்து சமயம்ங்கிறது இந்தியாவுடைய மிக பழமையான பாரம்பரியமான பெரும்பான்மை மக்கள் அதை தழுவி வாழ்கின்ற ஒரு மதம். அப்போ அந்த மதத்துடைய அடிப்படை நம்பிக்கையில் ஒன்று என்னன்னா, ஒரு ஆத்மா கிட்டத்தட்ட 84 லட்சம் பிறவிகள் எடுக்கணும். 84 லட்சம் பிறவிகளுக்கு கிட்டத்தட்ட கடைசி நேரங்களில் தான் இந்த மனித பிறவி அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கணும். அந்த நேரத்தில் அந்த மனித பிறவியாக கிடைக்கிறது தான் இவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அரிய வாய்ப்புன்னும். இந்த நேரத்தில் கடவுளை துதிச்சோ நல்ல காரியங்கள் செஞ்சோ முக்தி அடைகிறதோ மோட்சம் அடைகிறதோ மிகப்பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வந்து நம்ம அதை வந்து சரியாக பயன்படுத்தலைன்னா மறுபடியும் நம்ம 84 லட்சம் பிறவிகளுக்கு உட்படுத்தப்படும். மற்றது அந்த பிறவிகள்ல இருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஹிந்து மத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மனித பிறவிங்கிறது தான் மிக உன்னதமான பிறவின்னு நினைக்கிறாங்க. அந்த பிறவியில தான் நமக்கு மோட்சம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்ற பிறவிகளெல்லாம் கிடைக்கிறதுக்கோ நினைக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த பிறவியை மிக சரியாக பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லை, கடைசி காலத்தில் மிக சரியாக இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலலாம் இந்த kaasi யாத்திரையும் காசியில் வந்து இறக்குறதையும் நினைக்கிறாங்க. அதுவும் காசியில் உள்ள வந்து காசி விஸ்வநாதர் இருக்கின்ற இடத்துல அந்த பூமியில் இறந்தால் அங்கே இருந்து ஈஸியாக நமக்கு வந்து முக்தி பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க, மோட்ச பிராப்தி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆக இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. மட்டும் இல்லை, காசியை பற்றி பல வித்தியாசமான விசித்திரமான சிறப்புகள் எல்லாம் உள்ளதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கிறதுனால தான் இங்கே வர்றாங்க. வந்து இங்கே வந்து தங்கி இறக்குறதுக்கே ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு, ஏன் கிட்டத்தட்ட எனக்கே கூட சமீபத்தில் தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு தெரிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இது கம்மி. அதனால தான் இதை வந்து உங்களுக்கு ஒரு தகவலாக சொல்கிறது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவுக்குள்ளே இப்படியும் ஒரு ஹோட்டல் இருக்குது. முன்னுக்கே வந்து தங்கி மரணத்தை விரும்பி ஏற்றுக்கிற இந்த ஒரு விசித்திரமான பழக்கமே நமக்கு கேட்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அதாவது பொதுவாகவே மரணத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வாழ்வியல் முறை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னடான்னா, மரணத்தை வந்து விரும்பி ஏற்றுக்கிற ஒரு மனோநிலை. மரணத்தை ஏற்றுக்கிறதுக்காகவே இங்கே வர்றாங்க, இறக்கிறதுக்காகவே வர்றாங்க, அதுக்காகவே விடுதியும் கட்டியிருக்காங்க. இதுதான் ஆச்சரியப்படுத்துகிற விசேஷமான சிறப்பான ஒரு செய்தி. அதானது மரணத்தை விரும்பி ஏற்கிற ஒரு இடம், மரணத்தை அடைவதற்காக அல்லது மரணத்தை ஏற்பதற்கான ஒரு விடுதியும் இங்கே இருக்கிறது தான் இது ஒரு பெரிய செய்தியாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது. இந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருடத்திற்கு முன்னாடி வரைக்கும் 14,000 பேர் இந்த ஹோட்டலில் தங்கி இப்படி மோட்ச பிராப்தி முக்தி அடைந்தார்கள் அல்லது இறைவனடி சேர்ந்தார்கள் அல்லது மரணத்தை தழுவினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் இது ஒரு ஆச்சரியமானதும் வித்தியாசமான ஒரு விஷயம்தான். என்ன இருந்தாலும் உங்களுக்கும் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் எந்த மதத்தையும் ஜாதி மதம் எதை சார்ந்தவங்களாக இருந்தாலும் ஒரு தடவை இப்படிப்பட்ட விசித்திரமான முறைகளும் வசதிகளும் எல்லாம் இருக்கிற காசி விஸ்வநாதர் இருக்கின்ற அந்த வாரணாசியோ காசிலேயோ ஒரு தடவை போய் பார்த்து இதெல்லாம் உண்மையா இல்லையா, இப்படியெல்லாம் நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கங்கா நதியையும் பார்த்துட்டு வாங்க. இப்போ இதே மாதிரி வேறையும் ஒரு சில விடுதிகள் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு தகவலில் நாம் இதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பற்றி அறியவும் தெளியவும் செய்யலாம்.